ஒரு ஆள் வேலை.
வணக்கம்.
கடைசி எங்கே
Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க தேங்காய் பூரணம் பண்ண போகிறோம். தேங்காய் பூரணத்துக்கு உண்டான மெஷர்மெண்ட்டு போடுறேன், பார்த்துக்கோங்க.
இது
அதில் 1, 2,
அந்த
நான் 3 இது நல்லா கும்பாரமாக இதில் போட்டுருக்கேன்.
ஓகேங்களா?
இதுக்கு தேவையான ஏலக்காய் பொடி. ஏலக்காயை எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆறினோடனே அதில் 2 ஸ்பூன் சர்க்கரையோ இல்லை 2 ஸ்பூன் அரிசியோ வச்சு மினி ஜாரில் நம்ம பொடி பண்ணினோம்னாக்க நல்லா அது பொடி ஆகிடும் ஏலக்காய் பொடி.
நீட்டாக இருக்கும். மேலே டாப் போஸ்ட்டு போட்டு
அப்படி இல்லை அப்படின்னாக்கா இப்படி இந்த தேங்காய் துருவி இருக்கும், நம்மளுக்கு தேங்காய் பூரணம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வேணும் அப்படின்னு நினச்சேன்னா அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதுவும் கூட 2-3 ஏலக்காய் எவ்வளோ தேவைப்படுதோ அந்த ஏலக்காயை போட்டு ஒரே ஒரு சுற்று லைட்டாக சுற்றி எடுத்துட்டேன்னா ஃபஸ்ட்டு ஏலக்காயை என்னென்னா சுற்றிக்கணும், ஏலக்காய் பவுட்ரு ஆகிடும். அதுக்கு மேலே இந்த வெல்லத்தையும் இந்த தேங்காயும் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துனாக்க
மேலே ஆள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
தேங்காய் ஏலக்காய் சேர்ந்து பவுட்ரு ஆகிடும். 2 மெத்தடில் ஏலக்காய் பவுட்ரு பண்ணலாம். இப்போது ஒரு தேங்காய் போட்டிருக்கோம், அதுக்கு வந்து நம்ம 3/4 டம்ளர் வெல்லம் போட்டுக்கிறோம்.
அட்லீஸ்ட் இப்போதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி
சில பேர் அரை போட்டுப்பா, இது வந்து அவாவா விருப்பம்.
பேமெண்ட்.
பிள்ளையார் சதுர்த்திக்கு எள்ளு பூரணம் பண்ணலாம், தேங்காய் பூரணம் பண்ணலாம், அப்புறம் வந்து நெய் kozhukattai பண்ணலாம், கடலை பருப்பு பூரணம் பண்ணலாம், அப்பம் குத்தி வடை தட்டி கருப்பு கொண்ட கடலை சுண்டல் பண்ணி அவலை வந்து வெள்ளை ஸ்வீட் பண்ணலாம், இல்லை அவல் சக்கரை பொங்கல் பண்ணலாம். இந்த மாரிலாம் பண்ணி பிள்ளையாருக்கு நம்ம நைவேத்தியம் பண்ணினா பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அந்த நாள்லேருந்து எல்லோரும் பண்ணிட்டு வரேன், நம்மளும் அதேமாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த அளவுக்கு வெல்லம் போதும். இப்போ நான் வந்து வாசனைக்காக ஒரே அரை ஸ்பூன் நெய்யை விட்டுக்கிறேன் இதில், அவ்வளவுதான். இதுக்கு வந்து நிறைய இதெல்லாம் விடணுங்கிறது கிடையாது, ஜலம் விடணும் அப்படிங்கிறது கிடையாது. ஜலம் நிறைய விட்டுன்னா பூரணம் கலரி வர்றதுக்கு லேட் ஆகும். நான் கொஞ்சமாக தான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தான் ஜலம் விட்டுருக்கேன். இப்போ இது வந்து இந்தமாதிரி அடி கனமான பாத்திரத்தில் வச்சு நீங்கள் பூரணம் கலரினீங்கன்னா பூரணம் அடி பிடிக்காமல் வரும். இது பூரணம் சுருண்டு வரட்டும், பார்ப்போம்.
இப்போ பூரணம் நம்ம ரெடி ஆகிட்டு இது பாருங்க. இதேமாரி நம்ம போட்ட வெல்லம், தேங்காய், ஏலக்காய் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்தமாரி வரணும். சில பேர் என்ன பண்ணுவேன்னா, இதில் ரெண்டே ரெண்டு பொட்டுக்கடலை மிக்சியில் பவுட்ரு பண்ணி அதை வறுத்து இந்த மிக்சியில் பவுட்ரு பண்ணி அதை இதில் தூவி விடுவாள். நம்ம இப்போ அதெல்லாம் எதுவும் பண்ணலை. சில பேர் வந்து வெல்லத்தை மட்டும் நான் பண்ண மெத்தடில் பண்ணாமல் இன்னொரு மெத்தடில் பூரணம் பண்ணுவா. அது வெல்லத்தை வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். வெல்லத்தை போட்டுண்டு முக்கால் டம்ளர் வெல்லம்னா ஒரு கால் டம்ளர் ஜலத்தை விட்டு நல்லா கட்டி பாகாக எடுத்துண்டு, நல்லா கெட்டி பாகாக எடுத்துண்டு அதில் இப்போ ஏலக்காய் பொடியை போட்டுண்டு தேங்காயை போட்டு பூரணம் கிளறி வச்சுருவா. இப்போ நம்ம பூரணம் கிளறியாச்சு. இது நல்லா ஆறி வரணும். ஆறினதுக்கு அப்புறம் தான் இது உருண்டை பிடிச்சி வைக்க முடியும். அந்த கையோடலாம் சூடெல்லாம் தாங்காது. ஆறின உடனே பார்ப்போம்.